கோடை காலத்தில் வீட்டை குளிர்ச்சியாக வைத்திருக்க தேங்காய் சிரட்டையை பயன்படுத்தும் முறையை இங்கே விரிவாக காணலாம். தேங்காய் சிரட்டை மூலம் குளிர்ச்சி. தேங்காய் சிரட்டையை ஒரு பாத்திரத்தில் வைத்து தண்ணீர் ஊற்றவும். அந்த பாத்திரத்தை குளிரூட்டியில் ஃப்ரீசர் வைத்து நன்கு உறைய வைக்கவும். உறைந்த தேங்காய் சிரட்டை பாத்திரத்தை எடுத்து அறையின் தரையில் ஒரு துணி அல்லது தட்டில் வைக்கவும். மின்விசிறியை ஃபேன் இயக்கவும். உறைந்த தேங்காய் சிரட்டையிலிருந்து வெளிவரும் குளிர்காற்று மின்விசிறியின் உதவியுடன் அறை முழுவதும் பரவி குளிர்ச்சியை ஏற்படுத்தும். கூடுதல் தகவல்கள். தேங்காய் சிரட்டை மெதுவாக உருகுவதால் நீண்ட நேரம் குளிர்ச்சி நீடிக்கும். இந்த முறை சிறிய அறைகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த முறையை மேலும் பயனுள்ளதாக மாற்ற 2 அல்லது 3 தேங்காய் சிரட்டை பாத்திரங்களை பயன்படுத்தலாம். தேங்காய் சிரட்டையை உபயோகப்படுத்தும் போது அந்த பாத்திரத்தை ஒரு துணியின் மேல் வைப்பது நல்லது. ஏனென்றால் சிரட்டை உருகும்போது தண்ணீர் தரையில் கொட்ட வாய்ப்பு உள்ளது. முக்கிய குறிப்பு: இந்த முறை ஏர் கண்டிஷனருக்கு மாற்றாகாது. இது ஒரு தற்காலிக மற்றும் இயற்கையான குளிர்ச்சி முறை மட்டுமே. இந்த முறை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன்.